Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக பயங்கர த்ரில்லான ஒரு சூப்பரான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஆன்லைனர் சொன்னாலே சுவாரஸ்யம் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதுக்காக லைட்டாக வந்து சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மலைத்தொடர்களுக்கு வந்து ட்ரெக்கிங் போகிறாங்க. அப்படி போகும்போது திரும்பி போகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆனதுனால பக்கத்தில் இருக்கிற ஒரு காடு வழியாக நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதனமாக அந்த காட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் நிறைய இது நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அதுலேருந்து இந்த நாலு பேரும் தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் பயங்கர த்ரில்லா சொன்ன கதை தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன தி ரிச்சுவல். சரி வாங்க, இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாரை காமிக்கிறாங்க. அந்த பாரில் ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து நார்மலாக பேசிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இப்போ என்ன டாபிக் வந்துட்டு இருக்குன்னா, டேய் நம்ம இந்த வாட்டி எந்த ஒரு டூருக்கும் போனது இல்லைல்ல, ஸோ எங்கேயாவது டூர் போகலாமா அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிக்க, அப்படின்னா நம்ம இந்த பெல்ஜியம் போகலாம், நம்ம துபாய் போகலாம், ஏன் நம்ம பிரேசில் கூட போயிட்டு வரலாம் அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ராப்னு ஒருத்தன் இருப்பான். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நார்தன் ஸ்வீடன்ல ஒரு சூப்பரான மலைத்தொடர் இருக்குடா, அங்கே வேணா போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஸோ இது மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, அப்படி அங்கே போகலாமா அப்படின்ற மாதிரி அதுக்கு ஓகேன்ற மாதிரி சொல்ல வராங்க. ஆனால் நம்ம hero இருக்கான் இல்லையா, ஸோ இவன் தான் அந்த படத்தோட hero. இவனுடைய பேர் வந்து லூக். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, டேய் மலைத்தொடர்களா, அங்கெல்லாம் எப்படிடா போக முடியும், அங்கெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த பாரை விட்டு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் இந்த டிஸ்கஸ் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அதனால சைடில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு நம்ம கிட்ட ட்ரிங்க்ஸ் வந்து காலி ஆயிடுச்சு இல்லையா, ஸோ நான் உள்ள போய் வாங்கிட்டு வரேன், டே ராப் நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உள்ள கூப்பிட்டு போய் மண்டையை கழுவ பார்க்குறான். டேய் மலை தொடர்கள்லாம் வேணாம்டா, இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ அதெல்லாம் கஷ்டமா இருக்கும், ஸோ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சைடில் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு லேடியை அடிச்சு யாரோ சைடில் உட்கார வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பயமாகுது. இவங்களும் அப்படியே சாக்கிங்ல பார்த்துட்டு இருக்கும்போது இப்பதான் தெரிய வருது, இந்த சூப்பர் மார்க்கெட்டை வந்து திருடர்கள் வந்து சூழ்ந்துட்டாங்க, உள்ள இருக்கிறவங்கள அடிச்சு போட்டுருக்காங்க போல. ஸோ அங்கே இந்த ஸ்டோர் ரூம் இருக்கு இல்லையா, ஸோ அது வழியா வெளியில வர உடனே நம்ம hero என்ன பண்றான்னா சைடில் ரேக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறான். ஆனா அந்த ராப் வந்து வசமா மாட்டிக்கிட்டான். இருந்தாலும் பயந்து ஓடல, அப்படியே நின்றுட்டு இருக்க அங்க திருடர்கள் இவன் முன்னாடி வந்து, டேய் என்ன கடைக்கு வந்தியா, ஸோ காசு காட்டு, எவ்வளோ வச்சிருக்க, உன் வாலெட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பர்ஸை வந்து வாங்கிக்கிறானுங்க. இங்க நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாவது பண்ணிடக்கூடாது நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு பாட்டிலையும் எடுத்து வச்சுக்கிறான். அதே டைம்ல அந்த திருடர்கள் அந்த ராப் கையில இருக்கிற மோதிரத்தை பார்த்துடுறாங்க. ஸோ அந்த மோதிரத்தையும் கொடு அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா ராப் வந்து கொடுக்க மாட்டான். ஏன்னா அது அவனுடைய வெட்டிங் ரிங். ஸோ எப்படி கொடுப்பான்? உடனே அப்படியே கொடுக்காமலே நிக்க, என்னடா நீ நாங்க கேட்குறோம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒரு கட்டையை வச்சு மண்டையிலையா கொடூரமா அடிச்சிடுறான். அடிச்சுட்டு அந்த மோதிரத்தையும் எடுத்துட்டு எல்லாருமே ஓடி போயிடுறாங்க. ஸோ ரத்தம் ரொம்பவே லாஸ் ஆக அந்த ராப் வந்து அங்கேயே இறந்து போயிடுறான். இப்போ கட் பண்ணிட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நம்ம hero ஒரு டென்ட் வழியா வெளியில வரான். ஸோ வெளியில உட்காந்து அப்படியே சிகரெட் பார்த்து வச்சுட்டு பார்த்தா சைடில் ஒரு நாலு டென்ட் இருக்குது. ஸோ இது என்ன இடம்னா, இந்த ராப் வந்து ஸ்வீடன் நாட்டுக்கு போகலான்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா ட்ரக்கிங்க்கு. ஸோ அந்த இடத்துக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா ராப் இறந்து போயிட்டான் இல்லையா, ஸோ அவனுடைய ஆசையை நிறைவேற்றலாம், நம்மளாவது வரலாம் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க.
ஸோ அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கேருந்து அப்படியே அந்த டென்ட்டெல்லாம் கலத்திட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மலை மேலே அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு ஃப்ரெண்டுக்காரர் இருப்பான். இவன் தான் அந்த மேப் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறவன். ஸோ பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நான் சொல்கிற ஒரு சூப்பரான இடம் இருக்குது, அங்கே போய் நம்ம மரியாதை செலுத்தலாம், அப்போ தான் நம்ம ராபோடைய ஆவி வந்து சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வழி நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான். ஸோ இங்கே நம்ம ஹீரோவுக்கோ பார்த்தீங்கன்னா செம்ம கில்ட்டாக ஃபீல் ஆகும். ஏன்னா இவனும் ஒரு வகையில் காரணம் தானே அவனுடைய ஃப்ரெண்டுக்காரன் சாகிறதுக்கு, அதாவது அந்த ராப் சாகிறதுக்கு. ஏன்னா இவன் மட்டும் இந்த ட்ரெக்கிங்க்கு ஓகேன்னு சொல்லியிருந்தோம்னா இவங்க அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிருக்க தேவையே கிடையாது, அந்த ராபும் செத்துருக்க மாட்டான் இல்லையா. இன்னொன்னு அந்த பாட்டிலை வச்சு அவன் திருடர்கள் அடிக்க கூட செஞ்சிருக்கலாம். இருந்தாலும் எதுவுமே பண்ணாம விட்டதுனால தானே அந்த ராப் வந்து செத்து போயிட்டான். ஸோ அதனால மனசு ஃபுல்லா ரொம்ப கில்ட்டில் ரொம்ப வலியோட தான் வந்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கே கல்லெல்லாம் அடுக்கி வச்சு ஸோ அந்த சைடில் நம்ம ராபுடைய ஃபோட்டோ, அவனுடைய திங்ஸ், அப்படியே கேண்டில்லாம் பற்ற வச்சு அவனுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. ஸோ எல்லாருமே அப்படியே அமைதியாக நின்று ப்ரே பண்ண ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் மாதிரியான ஒரு பாட்டில் எடுத்து அதுல ஆளுக்கு ஒரு சிப் அடிச்சுட்டு மீதியை கீழே ஊற்றிட்டு அந்த பாட்டிலையும் தூக்கி அதில் வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக மாறி மாறி பேசிக்கிறாங்க ரொம்பவே எமோஷ்னலா. நம்ம ராப் வந்து அப்படி செத்துருக்கவே கூடாது, இதெல்லாம் ரொம்பவே அநீதி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண இங்க நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் அங்கேயே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டென்ட் போடுறாங்க. நம்ம hero மட்டும் தனியா ஒரு இடத்துல வந்து நின்று தூரமா பார்த்துட்டு இருக்கிறான். ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறான். ஏன்னா இவனுக்குள்ள அந்த குற்ற உணர்ச்சி மட்டும் போகவே இல்லை. அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து, டேய் நீ உன் மனசுல என்ன நினைக்கேன்னு தெரியுது, நீ நம்மளுடைய ஃப்ரெண்டை நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ற, எனக்கும் புரியுது, உன்னால அந்த டைம்ல எதுவுமே பண்ணிருக்க முடியாதுதான், ஏன்னா நீயும் பண்ண போனா உனக்கும் ஏதாவது ஆயிருக்கும், ஸோ நீ அதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணாத, உன் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவுக்கு ஆறுதலா பேசுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்குது. அப்போ தூரத்துல ஒரு லைட் எரியறத பாக்குறான். ஸோ அது என்னதுன்ற மாதிரி கேட்கும்போது, அதுதான்டா நம்ம தங்கி இருந்த ஹோட்டல், ஸோ அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம், எப்படியும் ஒரு ரெண்டு நாளுக்குள்ள அங்க ரீச் ஆயிருவோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா தூங்க வந்துடுறாங்க. இப்போ கட் பண்ணா காலையிலே ஆகிறது. திடீர்னு பாத்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு கண்ணாடி ஃப்ரெண்ட் இருப்பான். அவனுக்கு என்ன ஆகிறதுனா கால் ஸ்லிப் ஆகி ஒரு இடத்துலயா ஆங்கிள் வந்து ட்விஸ்ட் ஆகிறது. அவ்வளவுதான், இதுக்கு மேல அவனால வேகமா நடக்க முடியாது, அது போக ரொம்ப தூரமும் நடக்க முடியாது, ரொம்பவே கால் வலிக்குது போல. ஸோ உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, வழி நடத்தி கூட்டிட்டு போவான்ல, அவன் என்ன சொல்றான்னா, நம்மளுக்கு அந்த ஹோட்டலுக்கு போக பதினாலு மணி நேரம் டைம் ஆகும், ஸோ போயிடலாமான்னு கேட்கும்போது இந்த கண்ணாடிக்காரனும் என்னது பதினாலு மணி நேரமா, அதெல்லாம் கஷ்டம், இந்த காலை வச்சுட்டு அவ்வளோ நேரம்லாம் நடக்க முடியாதுன்னும் போது உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் திரும்பி பார்க்குறான், பெரிய காட்டை பார்க்குறான். இந்த காட்டு வழியா நம்ம போயிட்டோம்னா அந்த காட்டை மட்டும் கிராஸ் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாவே போயிடலாம், அப்படி உனக்கு அவ்வளோ தூரமும் வர முடியாதுன்னா சொல்லு, நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருங்க, நாங்க போயிட்டு ஹெல்ப்புக்கு ஆளை கூட்டிட்டு வரோம் அப்படின்னதும் இந்த கண்ணாடிக்காரன் என்னது இங்கே தனியாக இருக்கணுமா, அதெல்லாம் முடியாது, நீ ஏதோ காட்டு பாதை சொன்னல அது வழியா நம்ம போயிடலாம், ஏழு மணி நேரத்துக்குள்ள நம்ம போயிடலாம்ல, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா அந்த காலை வச்சுக்கிட்டு மெது மெதுவாக நடந்து வரான். ஸோ நாலு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க.
அப்படி போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கைவிடப்பட்ட வேன் இருக்கு இல்லையா, ஆம்னி வேன், அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இதை பார்த்த hero வந்து டேய் இதெல்லாம் ஆபத்துன்னு நினைக்கிறேன், நம்ம வந்த வழியாவே போயிடலாமே அப்படின்னு தான். ஆனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குற மாதிரி இல்லை, சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறான். ஸோ மொத்தமாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம அந்த ஃப்ரெண்டுக்காரர் இருப்பான்ல, எல்லாத்தையும் வழி நடத்தி கூட்டிகிட்டு போவோம் இல்லையா. ஸோ அவனுடைய பேர் வந்து ஹட்ச். ஸோ அந்த ஹட்ச் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய காம்பஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறான். ஆனால் அதில் வந்து ஒழுங்காவே அந்த டேரக்ஷனை வந்து காமிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் சரி இதை பற்றி நம்ம இவங்ககிட்ட சொன்னோம்னா இன்னுமே ரொம்பவே பயந்துருவானுங்க, நேராக போகலாம், நேராக போனாலே ஹோட்டல் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வழி நடத்தி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா டைமும் ஆகுது ஆகுது ரொம்ப நேரம் ஆகிடுது. இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த வழி வந்த மாதிரி தெரியல. அது போக நிறைய மரங்கள் எல்லாம் வெட்டி இருக்கிற மாதிரியான இடம் வர, நல்ல வேலை அப்படின்னா அந்த இடத்துல மக்கள் இருக்கிறாங்க, ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் வந்துருவோம் போல அப்படின்னு நம்பி அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும்போது நம்ம என்ன சாப்பிடலாம், அடுத்தது எங்கே தங்கலாம் அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது எதையோ பார்த்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக்காகிறாங்க. அப்படியே கேமராவை திருப்பி காமிச்சா அந்த மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அடர்ந்த மரத்துக்கு மேலே ஒரு பெரிய மான் இருக்குது இல்லையா, அந்த மானை கொலை பண்ணி அதை அந்த குச்சிகளில் சொருகி வச்சு அதோடைய குடல் இருக்குல்ல அதை உருவி தரையில போட்டிருக்கிறாங்க. அதுல இருந்து ரத்தமா சொட்டிட்டு இருக்குமா. அவ்வளோதான் மறண்டு போயிடுறாங்க. டேய் என்னடா இது, யாரா இப்படி பண்ணிருப்பா அப்படின்னு சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயத்தெல்லாம் யாராவது பண்ணாலுமே இவங்களுக்கும் அவங்க மூலமா ஆபத்து இருக்கு இல்லையா. அதனால இந்த ஹட்ச் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க, யாரும் பயப்பட வேணாம், நம்ம சீக்கிரமா இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடலாம், ஏன்னா இந்த அளவுக்கு கொடூரமானவங்க நம்மளை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படியே ரொம்ப நேரம் ஆகுது. இவங்க வந்து இவங்க ஹோட்டலை கண்டுபிடிச்ச மாதிரி இல்லை, நடு காட்டுக்குள்ள வசமா மாட்டிக்கிட்டாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. சரி ஓகே நம்ம இன்னைக்கு இங்க தங்கி தான் ஆகணும், நாளைக்கு காலையில போகலாம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் என்ன சொல்லனே தெரியல. அப்போ நம்ம hero டார்ச் அடிச்சு அந்த மரத்துல பாக்குறான். பார்த்தா ஒரு வித்தியாசமான சிம்பிள் இருக்கிறத பாக்குறான். ஸோ யார் இந்த மாதிரி நடு காட்டுக்குள்ள வந்து இந்த சிம்பிளை போட்டிருப்பான்றது யாருக்குமே புரியல. அப்படியே பின்னாடி பார்த்தா பின்னாடி ஒரு கேபின் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மர வீடு மாதிரி இருக்க, என்னடா அது காட்டுக்கு நடுவுல ஒரு மாதிரி வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள போலான்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம hero என்ன சொல்றானா, வேணாண்டா இங்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம ரிட்டர்ன் போயிடலாம், ரிட்டர்ன் போயிட்டு நம்ம அப்படியே மலைத்தொடர்களே நடந்து போயிடலாம், எனக்கு என்னமோ ஆபத்து இருக்கிற மாதிரி தெரியுதுன்னும் போது உள்ளவா ஃபர்ஸ்ட், இப்போ இவ்வளோ மலையில எங்க போக முடியும், நம்ம தங்கிட்டு என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்குள்ள பார்த்தா இந்த பழங்காலத்து திங்ஸ்லாம் இருக்குது, இந்த கன்னெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காலத்து கன்னெல்லாம் இருக்குது. ஸோ அது போக நம்ம ஹட்ச் என்ன சொல்றேன்னா, டே ஃபில் மாடியில போய் ஏதாவது இருக்கான்னு பாரு, நான் அதுக்குள்ள தீ பற்ற வைக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்கான்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்க தேட ஆரம்பிக்க இந்த ஃபில் இருக்கான் இல்லையா, ஸோ இவன் வந்து நாலாவது ஃப்ரெண்டுக்காரன், அவனும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த மேல் கூரை இருக்கும் இல்லையா, அந்த கூரையில ஏறி பார்த்துட்டு டே இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறான். ஸோ எல்லாருமே தலை தெறிக்க ஓடி வந்து பார்த்தா இங்க ஒரு வித்தியாசமான ஸ்டாச்சு மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதோடைய தலை இல்லை, ஆனா கையில அந்த மான் கொம்பு இருக்கு இல்லையா, அது மாதிரியும் கால்கள்ல எலும்பு மாதிரியும் இருக்குது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க, என்னடா இது தேவையில்லாம வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னும் போது நம்ம ஹட்ச் வந்து டேய் இதுல என்னடா இருக்குது, இதுக்கு ஏன்டா எல்லாரும் பயந்து சாவுறீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த காலத்தில் அவனை வந்து சூனியம் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணியிருப்பான். ஸோ நமக்கு என்ன, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானே, ஸோ இங்கே தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போய் எல்லாம் பயப்படாமல் இருங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சமாதானப்படுத்தி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபயர் பற்ற வச்சு அப்படியே எல்லாருமே அதில் வார்ம் பண்ணுறாங்க. அப்போவும் நம்ம hero என்ன சொல்கிறான்னா, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நைட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு வந்த வழியாகவே போயிடலாம், அப்படி போனால் கூட நமக்கு நம்பிக்கை இருக்கும், இந்த காட்டுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னும் போது இந்த ஹட்ச் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு, நீ ஏன் இப்போ ஓவராக பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், இப்போ அப்படிலாம் போனால் எவ்வளோ சுத்து தெரியுமா, ஸோ இப்படியே போயிடலாம், கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சமாதானப்படுத்தி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா படுக்க வைக்கிறான். ஸோ அப்படியே நைட் ஆகுது. எல்லாருமே அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ பார்த்தீங்கன்னா வெளியில சத்தம் கேட்குது, மின்னல்லாம் மின்ன ஆரம்பிக்குது. அந்த வெளிச்சத்துல நம்ம hero வந்து முழிச்சுக்கிறான். ஸோ முழிச்சிட்டு அப்படியே சைடில் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே அசையாம தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல வெளியில ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியான சவுண்ட் கேட்குது. இவனும் அப்படியே மெல்ல வெளியில பார்க்கறான். கதவை திறந்ததுமே இவன் ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருப்பான் இல்லையா, அவன் ஃப்ரெண்டு செத்த இடம், அந்த இடத்துக்கு வந்த மாதிரி தெரியுது. ஸோ இப்படியே அவன் அதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரேக்லாம் அப்படியே கீழே விழுது. மறுபடியும் வெளிச்சம் அடிச்சு டக்குன்னு பார்க்கறான். பார்த்தா இவன் நடு காட்டுக்குள்ள நிக்கிறான், கேபினை விட்டு கொஞ்சம் தள்ளி. அந்த டைம்ல நெஞ்சில ரொம்பவே வலிச்ச மாதிரி இருக்குது. என்னடான்னு சொல்லிட்டு நெஞ்சை பார்க்கும்போது ஏதோ ஒன்று அவனுடைய நெஞ்சில காயப்படுத்திருக்குது. ஏதோ அஞ்சு விரல்களை வச்சு பதிச்ச மாதிரி இருக்குது, ரத்தமா சொட்டிட்டு இருக்குது. அந்த டைம்ல அந்த கேபின்ல இருந்து யாரோ அழுற மாதிரியான சத்தம் கேட்க வேக வேகமா கேபின்ல போய் பார்த்தா ஸோ இங்க நம்ம ஹீரோவுக்கு கனவு வந்திருக்கும் இல்லையா, அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வந்திருக்குது. அதுலயும் அந்த ஹட்சை பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃபேண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சா போயிட்டான். அந்த அளவுக்கு ஏதோ ஒரு கொடூரமான கனவு வந்திருக்குது. ஸோ பதறி அடிச்சு எந்திரிச்சிருக்கிறான். சைடில் பார்த்தா அந்த கண்ணாடிக்காரன் இருக்கான்ல, அவனும் அப்படியே அலறிட்டு இருக்கிறான் அவனுடைய ஒய்ஃபோடைய பேரை சொல்லி. இவங்க தான் அவனையும் நார்மல் படுத்துறாங்க. படுத்துட்டு இன்னொரு ஃப்ரெண்ட் இருப்பான் இல்லையா, ஃபில்லுன்னு சொல்லிட்டு அவனை தேடுறாங்க. பார்த்தா அவனுடைய ட்ரெஸ் மட்டும் தான் இங்க இருக்குது, ஆளை காணோம். அப்போ மேலே ஏதோ சவுண்ட் கேட்க எல்லாருமே வேகமா மேலே வந்து பார்த்தா நேற்று ஒரு ஸ்டாச்சு பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டாச்சு அவன் பிடிச்சிட்டு ஏதோ ப்ரே பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அவனும் சுய நினைவுல இல்லை. உடனே இவங்க தான் டேய் என்னடா பண்ற அப்படின்னு தட்டி எழுப்ப அவனும் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறான். அவ்வளோ தான், இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. ஒரு செகண்ட் கூட இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பேக் பண்ணிட்டு அந்த கேபினை விட்டு வெளியில வராங்க. ஸோ அப்படி வெளியில வந்து பார்த்தா நேற்று மரத்துல வந்து ஒரு சிம்பிள் பார்த்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து இப்போ எல்லா மரத்துலையும் இருக்கிற மாதிரி தெரியுது. டேய் நைட்டோட நைட்டா யாரா அந்த மாதிரிலாம் பண்ணிருப்பா, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த கண்ணாடிக்காரன் இருக்கான் இல்லையா, ஸோ அவன் வந்து சைடில் ஒரு வழியை பார்க்குறான். அதாவது மனிதர்கள் போற தடம் இருந்தா அதுல வந்து ஒரு பாதை மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த பாதை மாதிரி இருக்குது. அதனால கண்ணாடிக்காரன் என்ன சொல்றான்னா, நான் இந்த வழியா போக போறேன் அப்படின்னும் போது ஹட்சி வந்து டேய் இந்த வழியெல்லாம் போகக்கூடாது, நம்ம அதுக்கு ஆப்போசிட் தான் போகணும் போது இங்க பாரு, உன்னை நம்பி தான் இவ்வளவு தூரம் வந்து இந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம், இப்போ இந்த வழியா போகலாம், அங்க மனிதர்கள் கண்டிப்பா இருப்பாங்க, ஏன்னா அவங்க உருவாக்கின பாதை தானே, ஸோ நான் இப்படி போறேன் அப்படின்னு சொல்ல ஃபில்லும் பாத்தீங்கன்னா அவனை ஃபாலோ பண்ணி போயிடுறான். ஸோ நம்ம hero ஹட்சி மட்டும் தான் இருக்கிறாங்க. சரி வேற வழி இல்லை, அவங்க கூட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க அவங்க கூட சேர்ந்து. அப்படி போகும்போது இந்த ஃபில் இருக்கான் இல்லையா, அவன் வந்து புலம்பிட்டே வரான். நான் எப்படி ட்ரெஸ் இல்லாம அந்த சிலை பக்கத்துல போனேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படி இப்படின்னு புலம்பிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்துக்குமே எங்க கனவு வந்திருக்கும் இல்லையா, அதனால ஏதோ ஒண்ணுடா நம்ம சீக்கிரமா போயிடலாம், கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மரங்கள் எல்லாம் வெட்டின மாதிரி தெரியுது. சரி ஓகே அப்படின்னா நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் நடந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த கண்ணாடிக்காரனுடைய காலில் வேற அடிபட்டிருக்குல்ல, அவனுக்கு முடியல, அப்படியே சைடில் படுத்துட்டான். இதுக்கு மேலே என்னாலெல்லாம் வர முடியாது அப்படின்னும் போது ஹட்ச் வந்து டென்ஷன் ஆகிட்டான். நீ தான் இங்கே கூட்டிட்டு வந்த, இப்போ வர முடியாதுங்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது நம்ம hero வந்து சைடில் அந்த மலை ஏற்றத்தை பார்க்குறான். சரி ஓகே நீங்கள் அமைதியாக இருங்க, நான் அந்த மலை ஏற்ற மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதில் போய் பார்க்குறேன், ஸோ அதை தாண்டி பார்த்தா தெரிஞ்சிடும்ல கீழே ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு, ஸோ உடனே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம hero வேகமாக மேலே போய் பார்த்தா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்ட்ரேட் காடு தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா இது இப்படி வந்து வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது காட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய உருவம் வந்து அப்படியே கிராஸ் ஆகி போகுமா. அவ்வளோதான் மிரண்டு போய்ட்றான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வேகமாக அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நான் இதையோ பார்த்தேன், ஒரு கொடூரமான மிருகம் மாதிரி இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு அப்படின்னும் போது யாருமே நம்புற மாதிரி இல்லை. அப்போ இவனுடைய அந்த செஸ்ட்டை காமிச்சு இங்கே பாருங்க நேற்று ஏதோ ஒன்று தான் அட்டாக் பண்ணியிருக்குது அப்படின்னும் போது இந்த கண்ணாடிக்காரன் பார்த்துட்டு, டேய் என்னடா லூசாடா நீ, வேகமாக ஓடி போய் ஏதாவது மரத்தில் முட்டியிருப்ப, இப்படி எங்களையும் ஏமாத்த நினைக்காத சரியா, எப்போதுமே உண்மையை பேச மாட்டியா, உன்னை நம்பி வந்தவன் தாண்டா அந்த ராபு, ஆனால் அவன் அந்த சூப்பர் மார்க்கெட்லேயே செத்து போயிட்டான், எல்லாம் உன்னால தான் அப்படின்னும் போது நம்ம ஹீரோக்கு வந்து சமக்கம் வந்துடுது. என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட, இப்போ நல்லா எங்ககிட்ட இந்த மாதிரி கத்து, ஆனால் அன்னைக்கு அவனை காப்பாற்ற வேண்டிய டைம்ல சும்மா தானே நின்ன, அந்த திருடர்களை அடிச்சு காப்பாத்திருக்க வேண்டியது தானே, இங்க வந்து கத்திட்டு இருக்கிற, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், ஒன்னுத்துக்குமே ஆக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு hero பிடிச்சி பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறான். அவ்வளவுதான் ஹீரோக்கு வந்த கோவத்துல அவனை அடிச்சுட்டு நான் போறேன்டா தனியா, உங்க கூட எல்லாம் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தனியா போயிட்டான். ஸோ இதை பார்த்த ஹட்ச் வந்து ஏன்டா டே இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களால அமைதியா இருக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடிக்காரனை சமாதானப்படுத்திட்டு அடுத்தது நேராக hero சமாதானப்படுத்த வரான். இங்க பாரு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்து போயிருக்காங்கடா, நீ ஏன் அவங்கள அப்படியே புரிஞ்சுக்கிற, சரி வா பாத்துக்கலாம், என்ன ஆனாலுமே நம்ம ஒன்னா தான் இருக்கணும், இப்போ இப்படி தனியாலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திட்டு அவன் கூடவே அப்படியே கூட்டிட்டு வரான். ஸோ அதனால எல்லாருமே அப்படியே முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு எதையோ வந்து கிரவுண்ட்ல பாக்குறாங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு அப்படியே உருவுறாங்க. ஒரு சட்டை மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உருவுனா ஒரு பெரிய டென்ட் வந்து மண்ணுக்கடியில போயிருக்குது. ஸோ யாரோ இதுக்கு முன்னாடி இங்க வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டென்ட்டுக்குள்ள பார்த்தா அந்த சின்ன ஷூ, அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன பொருட்கள்லாம் இருக்குது. அது கூடவே ஒரு பர்ஸ் ஒன்று இருக்குது. என்ன வாலெட் இது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு ஃபேமிலி போட்டோ, அது கூடவே ஒரு கிரெடிட் கார்டும் இருக்குது. ஸோ உடனே அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அதோடைய டேட் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்னு போட்டிருக்குது. அவ்வளோதான் மிரண்டு போயிட்டாங்க. டேய் என்னடா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே இங்கே யாரோ வந்து மாட்டி கொடூரமாக இறந்து போயிருக்கணும் இந்த ஃபேமிலி வந்து. ஸோ இதை பற்றின எந்த ஒரு நியூஸும் வரலையே, அப்படின்னா நம்மளும் இங்கேருந்து வெளியில போக மாட்டோமா, நம்மளும் இங்கேயே சாக போகிறோமா, என்ன பண்ணுறது அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டா அந்த கண்ணாடிக்காரன், இந்த ஹட்சி தான் டேய் புலம்பாம இருறா, ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்கிற, நம்மளுடைய ஹோட்டலில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நம்ம அஞ்சு மணி நேரத்துக்குள்ள அங்கே போகலன்னா இந்நேரத்துக்கு கூட போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், ஸோ அமைதியா இரு, கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறான். அது போக இப்போ நைட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ இப்போ டென்ட் போட்டாகணும் இல்லையா, அதனால அப்படியே டென்ட் போட்டு அங்கே வந்து அப்படியே தங்குறாங்க. அப்படி தங்கும்போது நம்ம ஹீரோடைய டென்ட்டுக்கு இந்த ஹட்ச் வந்து என்ன சொல்றேன்னா, அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து போய் இருக்கிறாங்க, ரொம்பவே தைரியம் இல்லாமல் இருக்கிறாங்க, ஆனால் இங்கே இருக்கிறதுலயே நீ தான் ரொம்பவே தைரியசாலி, அதனால எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது, ஸோ அவங்கள மேனேஜ் பண்ணிட்டு நம்ம தான் போகணும் சரியா, கண்டுபிடிச்சிடலாம் பாதையை, ஸோ எனக்கு உறுதுணையா இரு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம hero பார்த்தீங்கன்னா சரின்ற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேயே தங்குறாங்க. அப்படியே தூங்குறாங்க. நைட் ஆகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோக்கு இன்னொரு கனவு மாதிரி ஒன்று வருது. என்னன்னா அந்த பார் இருக்குது இல்லையா, ஸோ அந்த நடந்த இன்சிடென்ட் தான் வருது. அதுலேயும் அந்த ராப் வந்து நம்ம ஹீரோவை திரும்பி பார்க்குறான் ஏக்கமா காப்பாத்துன்ற மாதிரி. ஆனால் நம்ம hero வந்து எதுவும் பண்ணியிருக்க மாட்டான் இல்லையா, ஸோ அந்த திருடன் வந்து அந்த ராபை அடிச்சு கொலை பண்ணிட்டு நம்ம hero பார்த்து டேய் கோலை அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்ததுமே டக்குன்னு முழிச்சுக்கிறான். பார்த்தா டென்ட்டுக்கு வெளியில யாரோ கத்திட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த ஃபில்லு தான். என்ன கத்திட்டு இருக்கிறானா, ஏதோ ஒரு கருப்பு உருவம் மாதிரி ஒன்று வந்துச்சு, அது வந்து டென்ட்டுக்குள்ள இருந்த அந்த ஹட்சை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு, எங்க போனான்னு தெரியல அப்படின்னும் போது இப்ப எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஹட்சை தேடி காட்டுக்குள்ள கத்தி கத்தி போறாங்க. அப்ப அந்த கண்ணாடிக்காரன் என்ன சொல்றான்னா, டேய் நம்ம டென்ட்டை விட்டு தள்ளி வந்துட்டோம், இப்போ எந்த வழினே தெரியாது, ஸோ நம்ம பொறுமையா இருக்கலாம், டென்ட் எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கும் இதுதான் சரின்னு படுது. உடனே மறுபடியும் டென்ட்டை தேடி போறாங்க. அப்படியே சீன் கட் ஆகிட்டு இப்போ காலையில காமிச்சா மூணு பேரும் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. டென்ட் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க போல. ஸோ அந்த டைம்ல சரி இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஹட்சை தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடப்பாங்க. நடந்து ஒரு இடத்த பார்த்து பயங்கரமா மிரண்டு போறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த ஹட்சோடைய பாடி இருக்குது. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு மானை வந்து யாரோ கொடூரமா கொலை பண்ணி மரத்துல சொருகி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஹட்சோடைய உடம்ப சொருகி வச்சிருக்காங்க. அவனுடைய குடல்லாம் அப்படியே கீழே கிடக்க அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு வாமிட்டே வந்துருது. அவ்வளவுதான் இப்ப மூணு பேரும் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் அந்த ஹட்சோடைய பாக்கெட்ல இருந்து அந்த காம்பஸை எடுத்துட்டு நம்ம இங்க இருந்து சீக்கிரமா போய் ஆகணும் அப்படின்னும் போது மத்தவங்களும் இந்த பாடி எப்படியா விட்டுட்டு போறது அப்படின்னும் போது சரி ஏதாவது பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தெல்லாம் உடைச்சி அந்த இடத்துல அதுக்கு மேல குச்சியெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும், ஸோ நம்ம கிட்ட ஹட்ச் வந்து இந்த வழியா தானே போக சொன்னா, ஸோ நம்ம இந்த வழியாவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே முடிவு எடுத்து ஒரே பாதையில அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது எல்லாருமே பயத்துல இருக்காங்க இல்லையா. ஸோ அந்த ஃபில் வேற என்ன சொல்றான்னா, நம்ம அந்த கேபின்ல தங்கணும்ல, அங்க எல்லாருக்குமே ஒரு விதமான கனவு வந்துச்சு இல்லையா, ஸோ அதுதான் காரணம், ஸோ ஏதோ ஒரு உயிரினம் தான் நம்மளை வேட்டையாடுதுன்ற மாதிரி புலம்பிட்டே வரான். ஸோ அந்த கண்ணாடிக்காரனும் அப்படின்னா நம்ம சாக போறோமா, நம்மளால முடியாதா அப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது நம்ம hero தான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் என்னடா பேசிட்டு இருக்கீங்க, நம்ம தப்பிச்சிடலாம், நீங்க அமைதியா வாங்க, நம்ம ஹட்ச் போக சொன்ன டைரக்ஷன் வழியாவே போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் நடந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ அந்த இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வேக வேகமா வந்து தண்ணியை குடிச்சிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்திருக்காங்க இல்லையா. ஸோ அப்படி பார்க்கும்போது சைடில் வந்து இந்த மனிதர்கள் பயன்படுத்தின வாளி, அதுக்கப்புறம் இந்த சைடு போகிற மாதிரியான ஒரு கால் தடம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தா இந்த சைடு வந்து மனிதர்கள் இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு புரியுது. இருந்தாலுமே நம்ம இந்த பாதையில் போகக்கூடாது, ஹட்சி சொன்ன பாதை இந்த சைடு இருக்குது, நம்ம அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி மலை மேலெல்லாம் ஏறி பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல சைடில் காமிச்சா அந்த உயிரினம் இருக்குல்ல, ஏதோ ஒன்று அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்ல வந்து கால் ஸ்லிப் ஆகி அவனால் முடியலை, அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். நம்ம hero தான் அவனை பிடிக்கிறான். கவலைப்படாத, நான் அவனை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு மேலே போக முடியல. உடனே நம்ம hero என்ன சொல்றேன்னா, இங்கே பாருங்க மேலே ஒரு ஹைட்டான இடம் இருக்குது, ஸோ நான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன், ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்க சொல்லி இவன் மட்டும் பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த மலைக்கு மேலே எட்ஜிக்கிட்ட வந்து பார்க்குறான். பார்த்தா அந்த சைடு வந்து காடை விட்டு அவுட்டர் வந்துடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். ஆனால் அப்படியே கீழே பார்க்குறான். கீழே பார்த்தா இந்த நெருப்புலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு ஒரு பாதை மாதிரி ஏதோ அமைச்சு வச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி. ஆனால் அதெல்லாம் தாண்டினா காடுகளை தாண்டின மாதிரி. ஸோ ஹட்சி சொன்ன பாதை கரெக்டு தான், அவன் நம்மளை கரெக்டான டைரக்ஷன் தான் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கத்துற மாதிரியான சத்தம் கேட்குது. உடனே வேகமா வந்து பார்க்கறான். பார்க்கும்போது அந்த ஃபில் இருக்கான் இல்லையா, அவன் காட்டுக்குள்ள ஏதோ டார்ச் அடிச்சு தேடிட்டு இருக்கிறான். இங்க ஏதோ நின்னுச்சு, நான் பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு பதறிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அவனை வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுது. அவ்வளவுதான். இப்போ அப்படியே பயந்து போயிட்டா நம்ம hero இப்போ இருட்ட வர செஞ்சிருது. அது போக இவனுக்கு அந்த பார்ல நடந்த இல்யூஷன்லாம் வருது. டக்குன்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி கண்முழிச்சு பாக்குறான். பார்த்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான், கண்ணாடிக்காரன் மட்டும் தான் இருக்கிறான். எதையோ பார்த்து ஒளிஞ்சிருக்கிறான். அது இங்கே தான் இருக்கு, நான் பார்த்துட்டேன், பயமா இருக்குது அப்படின்னு பயப்பட, சரி வா நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம hero அந்த கண்ணாடிக்காரனையும் கூட்டிட்டு நேராக வேகமா காட்டை கடந்துடலான்னு பார்த்தா அந்த நெருப்பு பாதை இருந்துச்சு இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டான். சரி ஓகே நம்ம இப்போ இந்த வழியாக தான் போய் ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஃபில்லோடைய டெட் பாடியும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலே சொருகி வச்சிருக்குது அந்த உயிரினம். அவ்வளோதான் நம்ம hero மிரண்டு போயிடுறான். வேக வேகமாக அந்த பாதை வழியா உள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனா உள்ள வந்து நிறைய கேபின்ஸ்லாம் இருக்குது. ஸோ மனிதர்கள் இருக்கிற மாதிரியான இடம் இருக்குது. வேகமா அந்த வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு நடக்க முடியாம நடந்து அந்த கதவை திறந்து ரெண்டு பேரும் அப்படியே பொத்துன்னு விழுந்து பெருமூச்சு விட்டுறாங்க. நம்ம hero அப்படியே தலைகீழ பாக்குறான். பார்த்தா ஏதோ ஒரு லேடி வந்து யாருக்கிட்டே ப்ரே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்னது இது அப்படின்னு பார்க்க வர்றதுக்குள்ளேயே யாரோ ஒருத்தன் காலை வச்சு மிதிக்கிறான். அவ்வளவுதான், அப்படியே ரெண்டு பேரும் மட்டையாகிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம hero வந்து கண்முழிச்சு பார்க்கறான். ஒரு ரூம்ல ஹீரோடைய கையெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. பக்கத்துல தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் இருக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, என்ன இடம் இது, யாரு நம்மளும் இப்படி பண்ணா அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு மட்டும் ஒரு இல்லை வெளியில பாக்குறதுக்கான ஒரு இது தெரியுது. அப்படி வெளியில பார்க்கும்போது ஏதோ மனிதர்களை பலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆல்டர் பண்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம hero என்னடா இது வசமா வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த கதவை யாரோ திறக்கிறாங்க. ஸோ யாருன்னா இங்க தங்கியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் வராங்க. பாக்குறதுக்கே கொடூரமா இருக்கிறாங்க. அதுவும் அவங்க பேசுற பாஷை வேற புரிய மாட்டேங்குது. அந்த டைம்ல ஒரு ஓல்டு லேடி வராங்க. ஸோ இவங்க தான் அந்த ப்ரே பண்ணிட்டு இருந்தது. அவங்க அப்படியே மெல்ல நம்ம hero பக்கத்துல வராங்க. ஹீரோவுக்கு மட்டும் குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணி குடிக்கிறாங்க. குடிக்க வச்சுட்டு அப்படியே அவனுடைய நெஞ்சை பாக்குறாங்க. பார்த்தா அதுல வந்து இந்த காயம்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த காயம் இருக்குது. இப்போ அவங்க அவங்களோட நெஞ்சை காமிக்கிறாங்க. பார்த்தா அதுலயும் அந்த காயங்கள் இருக்குது. அப்புறம் நேராக அந்த கண்ணாடிக்காரங்கிட்ட வராங்க. வந்துட்டு அவனுக்கு தண்ணி கிண்ணி எதுவும் கொடுக்கல, அவனை அப்படியே வெளியில இழுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. நம்ம hero என்ன பண்றீங்க ஏது என்னன்ற மாதிரி கத்துறா. ஆனா அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்ல ஃப்ரெண்டுக்காரனை மட்டும் அப்படியே வெளியில இழுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ வெளியில அவனை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவன் பயங்கரமா கத்துறான். அதே டைம்ல ஏதோ ஒரு மிருகம் கத்துற மாதிரியான சத்தமும் கேக்குது. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றாங்க அவனை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வரா. நல்ல வேலைக்கு இந்த பொண்ணுக்கு வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குது. ஸோ அவகிட்ட பேசும்போது தான் சொல்றேன், அந்த மாதிரி அவனை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண போறாங்க, ஏன்னா அது கண்டிப்பா பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்ல கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை அடிச்சு மறுபடியும் இந்த இடத்துல வந்து போடுறாங்க. ரொம்ப காயமா இருக்குது மூஞ்சில. ஸோ அப்படியே புலம்ப ஆரம்பிக்கிறான். நம்ம hero பார்த்து அவளை தான் என்னுடைய கதை முடிஞ்சுது, என்னை கொல்ல போறாங்க. அது போக அன்னைக்கு அந்த கேபின்ல இருக்கும்போது எனக்கு என்ன கனவு வந்துச்சு தெரியுமா, நம்ம எல்லாத்தையுமே ஏதோ ஒரு மான்ஸ்டர் கொலை பண்ற மாதிரியும் என்னுடைய ஒய்ஃப் என்னுடைய கண்ணு முன்னாடி தெரிஞ்சாங்க. ஆனா இதுல ஒண்ணு என்னன்னா என்னுடைய ஒய்ஃப் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாக போறேன், நானும் போக போறேன், அவ்வளவுதான், என்னால முடியல அப்படின்னு போது நம்ம hero வந்து இல்ல நான் உன்னை சாக விட மாட்டேன், ஒண்ணுமே ஆகாது, நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம், நீ அந்த பாட்டில மட்டும் என்கிட்ட தள்ளி விடுன்னு சொல்லி அந்த பாட்டில உடைச்சு அவனுடைய கையை வந்து ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அப்படியே அடுத்தது பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஃப்ரெண்டுக்காரனை வெளியில இழுத்துட்டு வராங்க. ஸோ வெளியில இழுத்துட்டு வந்து அந்த கம்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த கம்பு மேலேயே கட்டி வைக்கிறாங்க. ஸோ கட்டி வச்சுட்டு இப்போ வந்து நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு எல்லாருமே பாத்தீங்கன்னா அப்படியே மண்டி போட்டு எதையோ வரவேற்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero என்ன பண்றான்னா எப்படியாவது இந்த கையை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். அவனால முடியல. சரி ஒரு விரலை உடைச்சாவது நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு அவனுடைய விரலையே உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். இந்த டைம்ல அந்த சைடு இந்த கண்ணாடிக்காரனை காமிச்சு அவனை கட்டி போட்டிருக்காங்க இல்லையா, அப்ப அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு உருமிட்டு ஏதோ ஒரு மான்ஸ்டர் வர்ற மாதிரியான சத்தம் கேக்குது. பார்த்தா அந்த இடத்துல இவனுடைய ஒய்ஃப் வராங்க. ஒய்ஃப் நீ வந்துட்டியா, நீ இங்க தான் இருக்கியா அப்படின்னு இவன் புலம்ப ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல அவன் வந்து ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு அவனுடைய கன்னத்திலேயே கை வைக்கிறா. கொஞ்ச நேரத்துல அந்த கை மாறுது. பார்த்தா அது அந்த கொடூரமான மான்ஸ்டர். அதோடைய மூஞ்ச பாருங்களேன், ஒரு மாதிரி இருக்குல்ல. ஸோ அதோடைய கை வந்து மூஞ்சிக்குள்ள இருந்து வந்திருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே அவனை இழுத்துட்டு காட்டுக்குள்ள போய் அவனை கொடூரமா கொலை பண்ணுது. அதாவது இந்த மரத்துல சொருகி கொலை பண்ணும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ அதே டைம்ல இந்த சைடு இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள வரா. ஸோ அப்பதான் நம்ம hero வந்து இப்போ உண்மையை சொல்லி என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இந்த வில்லேஜுக்கு வந்து ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அந்த கடவுள் தான் இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே சாகா வரத்தையும் கொடுக்குறாரு. அதுக்கு பதிலா நாங்க கடவுளுக்கு வந்து மனிதர்களை பலி கொடுப்போம். அது போக உன்னையும் எங்க கடவுள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, ஏன்னா வலிகள் மிகுந்தவங்களெல்லாம் எங்க கடவுள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்றா. ஸோ இப்போ தான் புரிய வருது என்னன்னா, நம்ம ஹீரோவுக்கு வந்து பயங்கர வலி இருக்கும் இல்லையா, பெயின் இருந்திருக்கும் இல்லையா, கில்ட் இருந்திருக்கும் இல்லையா, நம்ம ஃப்ரெண்டோடைய சாவுக்கு நம்ம தான் காரணம்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பான் இல்லையா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஏதோ ஒரு உயிரினம் வந்து இவனை வந்து கொல்லாம இவனுக்கு மார்க் மட்டும் விட்டுட்டு போயிருக்கும். ஸோ அந்த மார்க் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஸோ இப்படி இருக்கா அவ போயிட்டா இல்லையா, உடனே இவன் என்ன பண்றான்னா அவனுடைய கையை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வேகமா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அப்படியே தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறான். உள்ள ஒரு ஃபயர் இருக்கும், அதையும் எடுத்துட்டு ஒரு ரூமை திறக்கிறான். அங்க பார்த்தா செத்தவங்கள ரொம்ப நாள் வச்ச மாதிரி இருக்குது.
என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல பக்கத்துல போய் பாக்குறான். பார்த்தா எல்லாமே மூச்சு விடுதுங்க. இப்பதான் புரிய வருது, சாகாவரம் சாகாவரம்ன்ற மாதிரி சொன்னா இல்லையா. ஸோ அது என்னன்னா சாகாம மட்டும்தான் இருப்போம், பதிலுக்கு உடம்பெல்லாம் ஆனால் வயசாகிடும். அப்படி வயசான இந்த வில்லேஜ்ல உள்ள இதுக்கு முன்னாடி இருந்தவங்க தான் இது போல. ஸோ இதெல்லாம் பார்த்து மிரண்டு போயிடுறான். என்னடா இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் மேலேயும் ஃபயரை பற்ற வச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். ஸோ இதை வெளியில இருந்த மக்கள்லாம் பாக்குறாங்க, என்னடா வீடு பத்தி எரியுது, ஐயோ அங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருந்தாங்களே, அது நம்ம கடவுளுக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்ல பார்த்தா அந்த இடத்துக்கு அந்த மான்ஸ்டர் வருது. ஸோ அந்த மான்ஸ்டரை தான் கடவுள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ மான்ஸ்டர் கிட்ட அப்படியே மண்டி போட்டு ப்ரே பண்ண ஆரம்பிக்க, ஆனா அது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுது. அதுக்குள்ள நம்ம hero என்ன பண்றான்னா அங்கிருந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்னு வரும்போது இடையில அந்த கிழவி வந்துருவா. அவ மூஞ்சிலே ஒரு குத்து குத்திட்டு அங்கிருந்து மறுபடியும் தப்பிக்க பாக்குறான். பார்த்தா சைட்ல வந்து ஒரு இந்த பழங்காலத்து கன் ஒன்று இருக்கும். ஸோ அதையும் எடுத்துட்டு ஒரு கோடாரி இருக்கும், அதையும் எடுத்துட்டு நேரா பார்த்தீங்கன்னா வெளியில ஓட பாக்குறான். அந்த டைம்ல ஒருத்தன் எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்க இவனும் அப்படியே சைட்ல பாக்குறான். பார்த்தா அந்த கிரியேச்சர் இருக்கு இல்லையா, அது அந்த பொண்ணையும் கொலை பண்ணிட்டு அப்படியே அந்த இடத்துல நிக்குமா. அவ்வளவுதான், பார்த்து மிரண்டு போயிடுறான். என்னடா கர்மம் இது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வெளியே அப்படியே தப்பிச்சு வெளியில ஓடிடுறான். இவனுக்கு வந்து பயங்கர கோவம் இருக்கும், நம்மளுடைய ஃப்ரெண்டெல்லாம் கொலை பண்ணது அதானே, ஸோ அதை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ட்டு சைடில் ஒரு இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த மிருகத்தை கொலை பண்றதுக்காக. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டு அப்படியே சைடில் நின்றுட்டு இருக்கும்போது இப்பதான் அதை ஃபுல் உருவத்தை காமிப்பாங்க. பாக்குறதுக்கு ஏதோ மான் இருக்கு இல்லையா, அந்த மான்ல பெரிய சைஸ்லயும் அதுல மூஞ்சில இருந்து கை வந்த மாதிரியும் கொம்பெல்லாம் கொடூரமா முதுகெல்லாம் ஏதோ ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்த்து நம்ம hero எப்படியாவது கொன்றுணும் அப்படின்னு கண்ணை வச்சு அதோடைய தலையிலேயே சூட் பண்ணுவான். ஆனா அதுக்கு எதுவுமே ஆகாது. பதிலுக்கு அது நம்ம ஹீரோவை பார்த்துருது. அவ்வளவுதான், மிரண்டு போன hero ஓட ஆரம்பிக்க அதுவும் பாத்தீங்கன்னா ஹீரோவை துரத்த ஆரம்பிக்குது. ஹீரோவும் அப்படியே காட்டுக்குள்ள அங்கிட்டும் இங்கிட்டுமே ஓட, ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணா அந்த காடை கிராஸ் பண்ணிடலாம் இல்லையா. ஸோ அதனால அதை தாண்டி ஓடிட்டு இருக்க அந்த மிருகமும் பாத்தீங்கன்னா இவனுக்கு நிறைய இலூசன் வர வச்சு அவனை அப்படியே சேஸ் பண்ணிட்டு இருக்குது. அதாவது அந்த பார்ல நடந்தது தானே அவனுடைய வீக்னஸ். ஸோ அதை வச்சு அப்படியே நம்ம ஹீரோவை மிரட்டிட்டு அப்படியே ஹீரோ வந்து துரத்திட்டு இருக்க ஒரு கட்டத்துல கடைசியா அதை நம்ம ஹீரோவை பிடிச்சிருது. இடிச்சு தள்ளி அப்படியே தூக்கி போட்டு கீழே போடும் போறோங்க. அந்த டைம்ல நம்ம hero வந்து இந்த கடவுள்கிட்ட மண்டி போட்டு இருக்கிற மாதிரி இருக்க உடனே இதுவும் என்ன பண்ணுதுன்னா அப்படியே அதோடைய ஃபுல் உருவத்தை காமிச்சு எந்திரிச்சு நிக்குது. ஸோ இதுக்கு பொறுத்தவரை இது வந்து மற்றவங்களை அடிமையா இருக்கணுன்ற மாதிரி நினைக்குது. மற்றவங்க நமக்கு மரியாதை செலுத்தணும், மற்றவங்க நமக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரை குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் தானே தேர்ந்தெடுக்கும். அதுலயும் நம்ம hero தேர்ந்தெடுத்து வந்தானே. ஸோ hero இப்போ இப்படி மண்டி போட்ட மாதிரி ஆங்கிள் நிக்க, ஸோ அதுவும் நம்ம hero வந்து நமக்கு பயந்து இந்த மாதிரி பண்றான் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம hero என்ன பண்றான்னா சைடில் பாக்குறான். பார்த்தா அவனுடைய ஃப்ரெண்டு தெரியுறான். ஸோ ஃபர்ஸ்ட் தான் நான் கோழையா இருந்துட்டேன், ஆனா இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், ஸோ என்னுடைய ஃப்ரெண்டை கொலை பண்ணதுக்கு இதை நான் பழி வாங்கி ஆவேன் அப்படின்னு சொல்லி சைடில் கோடாரி இருக்கும், அதை எடுத்து என்ன பண்றான்னா டக்குன்னு அதோடைய மூஞ்சியே வெட்டிடுறான். ஸோ இதை வந்து அந்த உயிரி நம்ம எதிர்பார்க்கல, அதனால அப்படியே பயங்கரமா கத்துது. நம்ம hero இந்த கேப்ல அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அதுவும் மறுபடியும் துரத்த ஆரம்பிக்குது. டக்குன்னு ஒரு செகண்ட்ல நம்ம hero அந்த காட்டை விட்டு வெளியில வந்துடுறான். பார்த்தா இதான் அந்த காடோட முடிவு போல. ஆனா அந்த கிரியேச்சர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அந்த காட்டை விட்டு வெளியில வரல. ஸோ அதால அந்த காட்டை விட்டு வெளியில வர முடியல போல. ஸோ பயங்கரமா கத்துது. நம்ம hero பார்த்துட்டு இப்போ வெளியில வா, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கத்துறான். அப்படியே கொடூரமா கத்துறான். கடைசியில பாத்தீங்கன்னா அது வெளியில வரல. நம்ம ஹீரோவும் அங்க இருந்து அப்படியே மெல்ல நடக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் தூரம் அப்படியே மயக்கத்தோட நடந்து வந்து பார்த்தா சைடில் வந்து ஒரு ரோடு போகுது. அதுல வந்து கார் போறதெல்லாம் தெரியுது. அவ்வளவுதான். கடைசியில நம்ம hero மட்டும் தப்பிக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலா என்னன்னா ஏதோ ஒரு கிரியேச்சர், அது ஏலியனா கூட இருக்கலாம். ஸோ அது வந்து இந்த காட்டுக்குள்ள இருக்கிற நிறைய உயிரினங்களை வந்து வேட்டையாடிட்டு இருந்திருக்குது. அது போக யாரெல்லாம் வலியோட இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனையோட இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி அவங்க காலங்காலத்துக்கு நம்மளுக்கு கீழே இருக்கணும், நம்மளை பார்த்து எப்போதுமே பயந்து மண்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மார்க் மாதிரி போடுது இல்லையா. ஸோ அது மூலமாக தான் அந்த மக்களுக்கு ஏதோ சாக வரத்தையும் கொடுக்குது போல. ஆனால் வயசாகிடும் இல்லையா, ஆனால் உயிர் மட்டும் இருக்கும் போல. அப்போ தான் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க நமக்கு மரியாதை செலுத்துவாங்கன்ற மாதிரி. ஸோ இப்படி தலைமுறை தலைமுறையாக போயிட்டு இருந்திருக்குது போல. கடைசியாக நம்ம ஹீரோடைய கேங்கும் இந்த காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாரையும் விட ஹீரோடைய மனசு தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுனால hero வந்து தேர்ந்தெடுத்திருக்குது. ஏன்னா hero வந்து அதுக்கு மண்டியிடணுன்ற மாதிரி. ஆனால் கடைசியில் நம்ம hero வந்து இது வரைக்கும் இருந்த வழிகள்லாம் போதும், இதுக்கப்புறம் நான் எதுக்குமே பயப்படக்கூடாதுன்னு சொல்லி தைரியத்தை வர வச்சு அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து வெளியில போயிட்டான். ஸோ அந்த மான்ஸ்டரோடைய ஆரிஜின் என்னன்ற மாதிரி காமிக்கல. மேபி அடுத்த பார்ட் வந்தால் வேணா தெரியலாம். இதுக்கு மேலேயும் இதுக்கு செகண்ட் பார்ட் எடுப்பாங்களான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் த்ரில்லாக இருந்துச்சு இல்லையா. ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.